கிடையாது. அவன் எந்த தப்பும் பண்ண மாட்டான்.
அவன் ஏன்
காலையில வேலைக்கு போனவன் நைட்டு தான் வீட்டுக்கு வருவான்.
கொண்டு போறான்னு
நான் காலையில வெள்ளரிக்காய் விற்க போவேன், மீன் வியாபாரம் பார்ப்பேன். அவனை வச்சு தான் நானே பிழப்பு கழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என் பிள்ளைக்கு ஒரு பிழப்பு நான் அவனால தான் என் வீட்டுக்காரருக்கு டைம் கிடையாது.
PMT
அவன் இல்லை, அவன் வரத்துக்கு
அதையும் சொல்ல மாட்டீங்களா?
அவன் பேர் கருப்பசாமி சேதுராணி.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதையும் சொல்ல மாட்டீங்க. என்னன்னா?
திருவிழா திருவிழா அன்னைக்கு நைட்டு தளவாய் மகன் கருப்பசாமி என்ற பையன் வந்து அவங்க நண்பர்களோட திருவிழா பார்க்கறதுக்கு போயிருக்கான். இருபத்தோரு வயசு உள்ள பையன். அந்த பையன் வந்து போயிருக்கும்போது காவல்துறை வந்து எல்லாரையும் பதினோரு மணிக்கு விரட்டியிருக்காங்க, போங்க போங்க போங்கன்னு. இந்த பையனும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ராட்டினத்துலேருந்து இறங்கி போயிருக்கான். நடந்து போயிட்டு இருக்கும்போது எல்லாரையும் ஓடுங்க ஓடுங்கன்னு விரட்டியிருக்காங்க, கம்பை வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த பையன் நிலத்தடு மாதிரி கீழே விழுந்திருக்கான். மற்ற எல்லாரும் ஓடிட்டாங்க. காவல்துறையும் முதல்நிலை காவலர்களும் இரண்டாம் நிலை காவலர்கள் காவலர்கள் சீருடையில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பையனை ஏழு பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இப்போ வந்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் மருத்துவமனையில், அரசு மருத்துவமனை திருநெல்வேலி ஐகிரவுண்டில் அந்த பையன் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவனுக்கு உரிய நியாயம் கிடைக்கணும். அவனுக்கு வந்து உடல்நிலை இப்போ எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு அந்த பையனை அடிச்சிருக்காங்க. அந்த பையன் எனக்கு வெள்ளூர் அப்படின்னு சொல்லியிருக்கான். வெள்ளூர் கிராமத்தில் உள்ளவங்க எந்த பையனாக இருந்தாலும் நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டத்தோட காவல்துறை நடந்திருக்கு. இந்த காவல்துறையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த காவல்துறை வந்து தென் தமிழகத்தில் எல்லா பக்கமும் தேவமாரை வந்து குறி வச்சு தாக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. படிக்கக்கூடிய பையங்க, வருங்காலத்தில் ஒரு அதிகாரியாக போகக்கூடிய பையங்களை பூரா ரவுடியாக சித்தரித்து தேவமாரினாலே ரவுடி தான் அப்படிங்கிற ஒரு சித்தரிப்பில் வந்து காவல்துறை இப்போ அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கு. இதை நாங்கள் வந்து வன் வன்மையாக கண்டிக்கிறோம். முதல்வர் இதை இதில் தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுத்து அந்த காவலர்கள் அனைத்தையும் பணியிடை நீக்கம் செய்யணும்னு நாங்கள் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் வெள்ளூர் ஊர் மக்கள் சார்பாகவும் நாங்கள் இதை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்க பேர் என்ன?
உங்க பேர்?
என்ன?
என்ன?
என் பேர் எஸ் we Shankar, மாநில செயலாளர், PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம்.